இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.
Chennai திருவொற்றியூரில் திருச்சினாங்குப்பம் மீனவ கிராமத்தில் சுமார் 36 கோடி ரூபாயில் கட்டி முடிக்கப்பட்ட 360 அடுக்குமாடி குடியிருப்புகளை வழங்கக் கோரி திருவொற்றியூர் எண்ணூர் விரைவு சாலையில் மறியல் போராட்டத்தில் ஈடுபட்டனர். நகர்ப்புற வாழ்விட மேம்பாட்டு வாரியத்திற்கு ஒரு வீட்டிற்கு 50,000 ரூபாய் முன்பணம் செலுத்திய நிலையில் மேலும் 1,90,000 ரூபாய் கட்டினால்தான் வீடுகள் ஒதுக்கப்படும் என்று அதிகாரிகள் கூறியதற்கு எதிர்ப்பு தெரிவித்து மீனவர்கள் மறியலில் ஈடுபட்டனர்.
நாங்க திருச்சினாங்குப்பத்துல இருந்து தான் பேசுறோம். இந்த குவார்டர்ஸ் கட்டி வந்து 6 வருஷம் ஆகுது. 6 வருஷம் ஆகி போன வருஷம் 2024ல வந்து தலைமை முதலமைச்சரை வச்சு வீடியோ கால்ல வந்து என்ன பண்ணிட்டாங்க, திறப்பு விழா பண்ணியாச்சு. ஆனா இன்னும் இந்த வீடு கொடுக்காம இருக்கிறாங்க. ஏழைகளுக்காக கட்டப்பட்ட வீடை வந்து ஓரளவு தான் காசு கொடுக்க முடியும். 2,40,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா கேட்டாங்க. சரி, அதுக்கும் ஒத்துக்கிட்டு 50,000 ரூபாய் பணம் முதல்ல கட்டிடுங்க, நாங்க வீடு கொடுத்தனதுக்கெல்லாம் போயிடுங்க, போனதுக்கு அப்புறமா மாசம் மாசம் டியூ மாதிரி கட்டிட்டு அதுக்கப்புறம் டியூ முடிஞ்சதுக்கு அப்புறமா உங்களுக்கு அலாட் கொடுக்கப்படும் சொல்லி எல்லாம் பேசி முடிவு பண்ணி எல்லாரும் 50,000 ரூபாய் அவங்கவுங்க வட்டிக்கு அதுக்குன்னு கஷ்டப்பட்டு கட்டியாச்சு. கட்டி முடிச்சதுக்கு அப்புறமா என்ன சொல்றாங்க, 70,000 ரூபாய் எக்ஸ்ட்ரா வட்டி ஆயிடுச்சு, 3,10,000 ரூபாய் ஆயிடுச்சு சொல்லிட்டு சொல்றாங்க.
பேர் கீதாப்பா. கிருஷ்ணாகுப்பம் குவார்டர்ஸ் இன்னும் கொடுக்காம நாங்கள் போராடிக்கின்னு இருக்கிறோம். 6 வருஷம் ஆகுது வீடு கட்டி. 2.5 லட்சம் கேட்குறாங்க ஒரு வீட்டுக்கு. ஒரு வீட்டுக்கு 2.5 லட்சம் கேட்குறாங்கப்பா. நாங்கள் 50,000 கட்டியிருக்கோம். இதுக்கு மேலே எங்களால் கட்ட முடியல. அதனால நாங்கள் ஊருக்குள்ள சாலை மறியல் பண்ணின்னு இருக்கோம்.
இந்த வீடு கட்டும் போதே உங்கள்கிட்ட ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க.
அதெல்லாம் எதுவுமே எங்களுக்கு சொல்லலை. பணம் கட்டணும்லாம் அவங்க சொல்லலை. இவ்வளோ பணம் கட்டினாதான் உங்களுக்கு வீடு கட்டி தருவான்லாம் பொதுமக்கள் கையில யாரும் தெரிவிக்கல. யார் என்ன பண்ணாங்கன்னு அது எங்களுக்கு விவரம் தெரியல. இப்போ எங்களால் 50,000 கட்டினா உடனே அலாட் போட்டு கொடுத்துட்றேன்னு சொன்னாங்க. ஆனா 6 மாசம் ஆயிடுச்சு, நாங்க பணம் கட்டி இன்னும் எங்களுக்கு அலாட் போட்டு கொடுக்கல.
எவ்வளோ கட்ட சொல்றாங்க அதிகாரி?
2.5 லட்சம் கட்டினாதான் வீடு தருவேன்னு ஆபீசர் சொல்றாங்க. போலீஸ்காரன் வந்து பாத்துட்டு பாத்துட்டு பேசிட்டு போறாரு, நான் வாங்கி தரமா வாங்கி தரமான்ட்டு. அவருக்கும் 4 மாசம் நாங்க டைம் கொடுத்துட்டோம். ஆனா அது வரலாம் அவரும் சரியான ஸ்டெப் எடுக்கல இது வரலாம். நாங்க அதனாலதான் இன்னைக்கு சாலை மறியல் பண்ணியிருக்கோம்.
எவ்வளோ குடும்பம் உங்களுக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு?
352. ஏற்கனவே 500 குடும்பம் இருக்கும். அது உள்ள 500 பேர் இருக்காங்க. இது வந்து 352 வீடு கொடுக்குறாங்க இப்போ.
இப்போ இந்த கூட வீடு ஒதுக்குனால வீடு இப்போ நீங்கள் வாடகை தான் இருக்கீங்களா?
வெளியே வாடகை தான் இருக்கோம்பா. எல்லாம் வாடகை தான் இருக்கிறோம். அந்த வாடகை கட்ட முடியாது. இப்ப நாங்க காலி பண்ற நிலைமையில இருக்கிறோம். என்ன வருமானம் நாங்க இதை இப்ப ஸ்ட்ரைக் போட்டாச்சு, எப்படி நாங்க கட்டுறது? எங்களால கட்ட முடியல. சிஎம் இது திறந்து வச்சு வீடு ஒரு வருஷம் கிட்ட ஓடி வந்துச்சு. ஆனா இன்னும் ஆபீசர் வீடு கொடுக்க மாட்டாங்க. ஆனா இதுல ஏன்னு எங்களுக்கு தெரியல.
இனி வீட்லயே பானிபூரி செய்யலாம் எல்லாரும்.
Aachi panipuri kit.